துலாம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல நீங்க வாழவே கூடாதுன்னு நினைக்கிற உறவுகள், அவங்க கிட்ட இருந்து உங்களை காப்பாற்ற நினைக்கும் குரு பகவான், இதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம முழுமையா பார்க்க போறோம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, நீங்க ஒரு இடத்துல சிரிக்கிறீங்க, ஆனா அந்த இடத்துலதான் இன்னொரு நபர் நீங்க சிரிக்கிறத பார்த்து உங்களை பார்த்து பொறாமப்படுறாங்க. நீங்க எல்லாத்துலயுமே வெற்றி அடையணும்னு நினைக்கிறீங்க, ஆனா உங்க பக்கத்துல இருக்கிறவங்க மனசுக்குள்ளேயே ஆசையை வச்சுக்கிறாங்க. அவ்வளவுதான். நீங்க முன்னேறிட்டீங்கன்னா போதும், உங்க வாழ்க்கைய எப்படியாவது பின்னாடி தள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்க கூடவே இருக்காங்க. அவங்க மனசுல ஒரு பெரிய பொறாமை இருக்கு, நீங்க ஜெயிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இது எல்லாத்துக்குமே பதில் சொல்ற வகையில துலாம் ராசிக்கே இப்போ ஒரு புதிய சக்தி வந்திருக்கு அப்படின்னா அது குரு பகவான் தான். நீங்க இந்த பதிவை பாக்குறீங்க அப்படின்னாலே அது குரு பகவானின் அருள் இருக்கிறதால மட்டும்தான் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. துலாம் ராசி அன்பர்களே, இப்பொழுது குரு பகவான் உங்களுக்கு ரொம்பவே ஒரு நல்ல இடத்துல இருக்காரு. உங்களுடைய உறவுகள், உங்களுடைய மன உறுதி எல்லாமே உங்களுக்கு சரியான வகையில கொடுக்க போறாரு. ஏன்னா ரொம்ப நாளாவே ஒரு முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா அதுல சரியான முடிவு எடுக்க முடியாம இருக்கிறீங்க. அது எல்லாத்துக்குமே தீர்வா இப்போ குரு பகவான் மேஷ ராசியில, அதாவது உங்களுடைய மிதுன ராசியில, அதாவது உங்களுடைய 10ஆம் இடத்துல இருக்காரு. அப்போ இந்த இடத்துல குரு வந்து நிக்கிறதால நீங்க கடந்த சில வருஷமா உங்களால சரியா செய்ய முடியாம இருந்த விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொன்றா உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒவ்வொன்றா நீங்க முன்னேற போறீங்க. அதாவது உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் நீங்க நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க, அதுல இருந்து இப்போ மீண்டு வெளியே வர போறீங்க அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. துலாம் ராசி அன்பர்களே, உங்க மேல ஒருத்தவங்க நம்பிக்கை வச்சுட்டாங்கன்னா அவங்களுக்காக நீங்க என்ன வேணா பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுடைய பேச்சுல ஒரு உண்மை இருக்கும். நீங்க என்னதான் பேச்சுல உண்மையா இருந்தாலுமே ஒருத்தர் கூட யாருமே உங்களை புரிஞ்சிக்கவே இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா கூட்டத்தோட இருக்கும் பொழுது கூட நீங்க தனிமையா இருக்க மாதிரிதான் இருந்தீங்க. சில நேரத்துல உங்களை நீங்களே மன்னிக்க முடியாம கூட போயிட்டீங்க. இது ஏன் இப்படி நடந்துருச்சு, நான் ஏன் இப்படி நடந்துட்டேன், இது நடக்கிறதுக்கு நான் எப்படி அனுமதிச்சேன் அப்படின்னு உங்க மேல உங்களுக்கே ஒரு கோபம் வந்துருச்சு. ஆனா இந்த இடத்துல யாருமே இல்லாத நேரத்துல உங்களை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. குரு பகவான் உங்களை காப்பாற்ற நினைக்கிறாரு. இந்த பதிவை உங்க கண்ணுல பட வச்சு.
அதுலயும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு 1ஆம் 3ஆம் 11ஆம் பார்வை இருக்கிறதால சில உறவுகள் உங்க மேல ஒரு, அதாவது வீடு, குழந்தை பாக்கியம் எல்லாமே நீங்க இழந்திருப்பீங்க. அது எல்லாமே இப்போ உங்களுக்கு திரும்ப கிடைக்க போகுதுன்னு சொல்ல நம்புவீங்களா? ஆமாங்க, கண்டிப்பா நீங்க எந்த ஒரு விஷயத்த துணிச்சலா செய்யறீங்களோ அந்த விஷயத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்க பின்னோக்கி வேண்டாம் வேண்டாம்னு விட்டீங்கன்னா அது கிடைக்காம போயிடும். இந்த ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே உங்க வாழ்க்கையில நீங்க பாதி ஜெயிச்ச மாதிரிதான். ஏன்னா நிறைய இடத்துல ஒரே சிந்தனையாவே இருக்கும். உறவுகள் பத்தின சிந்தனைகள், நம்ம வீடை நம்ம பார்த்துக்கணும், நம்ம குழந்தைங்களை பார்த்துக்கணும், எல்லாரையும் நம்ம தான் காப்பாற்றணும் அப்படின்ற சிந்தனை உங்களுக்குள்ள இருந்தாலுமே நீங்க உங்களுக்காகவும் ஒரு பிரயோஜனமான விஷயத்த பண்ணிக்கணும். ஏன்னா உங்களுக்குன்னு எதுவுமே நீங்க பண்ணிக்கிறது இல்லை. சரியான நேரத்துக்கு சாப்பிட்றது கிடையாது, சரியா தூங்குறது கூட கிடையாது. இதெல்லாம் பண்ணும்பொழுது என்ன ஆகும்? அப்போ உங்களையும் நீங்க கொஞ்சம் சரியா பார்த்துக்கணும். துலாம் ராசி அன்பர்களே, நீங்க எதிர்பார்க்காத இடத்துல இருந்து ஒரு நபர் வந்த மாதிரி உங்களை பார்த்து இது வரைக்கும் நீங்க பார்த்தே இருக்க மாட்டீங்க. அத மாதிரி ஒரு நபர் வந்து உங்களுக்கு ஒரு நல்லது செய்ய போறாரு. நீங்களே சொல்லுவீங்க, உங்களை மாதிரி ஒரு நல்ல மனசு நான் பார்த்ததே இல்லைன்னு. அது வேற யாரும் இல்லை, குரு பகவான் அருள் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத நான் சொல்றேன். உங்க வாழ்க்கையில நிறைய நபர்கள் வந்து நீங்க ஜெயிக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அவங்க எல்லாருமே உங்களை விட்டு விலக போறாங்க. நீங்க உங்களுடைய சாதனையில அடுத்த அடி வைக்க போறீங்க. அதனாலதான் இப்போ நீங்க ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா சுத்தி இருக்கவங்களும் அதே வேலையை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரே சத்தம், ஒரே போட்டி, ஒரு கண்ணுக்கு தெரியாத கிண்டல். உங்ககிட்ட முன்னாடி நல்லா பேசிட்டு போயிட்டு பின்னாடி வேற மாதிரி பேசுவாங்க. ஆனா இப்போ குரு பகவான் பார்வை திசை மாற்றம் பண்றதால அவங்களுடைய பார்வை உங்க மேல இல்லாத மாதிரி ஆயிடும். அவங்க மனசுல ஒரு பயம், இவரை பார்த்தா தடுத்து நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு கூட வந்துடும். நீங்க செய்ய வேண்டியது என்ன? துலாம் ராசி அன்பர்களே, நீங்க செய்ய வேண்டியது வியாழக்கிழமையில காலை 6 to 7, அப்படி இல்லையா மாலை 6 to 7, உங்களுக்கு எந்த நேரம் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த நேரத்தை நீங்க சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அதுல வெள்ளை நிற பூக்கள், அப்படி இல்லையா மஞ்சள் நிற பூக்கள், உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை எடுத்து அந்த மஞ்சள் துணியில வச்சுட்டு நீங்க சொல்ல வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், ஓம் ஸ்ரீ குருவே நமக. இத இந்த துலாம் ராசி அன்பர்கள் 54 முறை சொல்லணும். இப்படி நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு சகல சௌபாக்கியமும் வந்து சேரும் அப்படின்னே நான் சொல்றேங்க. நீங்க என்ன பண்ணணும், அந்த பூவையும் துணையும் அருகில் இருக்கிற குருவினுடைய கோவில், அதாவது நிறைய சிவன் கோவில்ல குருக்குன்னு தனியா இருக்கும். அப்போ அங்க போயிட்டு நீங்க வச்சுட்டு வரலாம். இல்ல அப்படி இல்லைன்னா அதை அப்படியே முடிச்சு போட்டு உங்க வீட்டு வாசற்படியில கூட நீங்க சொருகி வைக்கலாங்க. ஆனா நீங்க இது ஒரு வியாழன்ல தான் பண்ணணும். நீங்க பண்ணும் பொழுது கண்டிப்பா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. துலாம் ராசி அன்பர்களே, நீங்க இந்த மாலை நேரத்துல செய்யும் பொழுது உங்களுக்கு அற்புதம் நிகழ்ந்தே தீரும். பெண்களாக இருந்தா காலை நேரத்துல கூட பண்ணலாம். ஏன்னா இவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த விஷயத்த நீங்க இவ்வளவு நேரம் முழுசா இந்த பதிவை கேட்கறீங்கனாலே குரு பகவான் அருள் இருக்கிறதுனால மட்டும்தான் கேட்கறீங்கன்னு அர்த்தம். நீங்க இதை பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு மனசுல ஒரு மன நிம்மதி கிடைக்கும். ரொம்ப நாளா மன உளைச்சல்லே இருக்கீங்க, என்னை இப்படி பண்ணிட்டாங்களே, என்னை ஏமாத்திட்டாங்களேன்னு வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு நீங்க அனுபவிச்சிட்டீங்க. அந்த விஷயத்துல இருந்து உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கணும், உங்களுக்கு ஒரு வளர்ச்சி கிடைக்கணும், பணவரவு அதிகரிக்கணும், கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்க பண்ணும் பொழுது கண்டிப்பா அதுல 100% உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்குங்க. துலாம் ராசி அன்பர்களே, எதை நினைச்சும் நீங்க கலங்க தேவையில்லை. உங்களுடைய உறவுகள் உங்க மேல பாசமா நடந்துக்கணும், உங்களை தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க, அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கணும்னா அதுக்கெல்லாம் ஒரே விஷயம், நீங்க இதை பண்ணும் பொழுது கண்டிப்பா கண்கூடா நீங்களே பாப்பீங்க மாற்றம் நிகழறத. நீங்க எந்த இடத்துல இருந்தாலுமே சரி, நீங்க நிறைய விஷயத்தை இழந்துட்டீங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு திரும்ப கிடைக்க போகுதுன்னா உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும் இல்லையா? அதுதான் நீங்க இந்த பரிகாரத்தை பண்ணும் பொழுது இழந்ததை எல்லாம் மீட்டு எடுக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். நீங்க இழந்தது என்ன பெருசா இருக்க போகுது? உங்களுடைய சிரிப்பு தாங்க. அந்த சிரிப்பு இப்போ உங்களுக்கு திரும்பவும் கிடைக்க போது. கண்டிப்பா உங்களுடைய நல்ல மனசுக்கான ஒரு பரிசா இந்த பதிவை ஏத்துக்கோங்க. இந்த வருஷம் கடைசி முடியறதுக்குள்ள குரு பகவான் உங்களுடைய பக்கத்துல இருக்காரு. நீங்க தவறாதீங்க. நீங்க நேர்மையா இருக்கீங்க, நம்பிக்கையோடு வாழுங்க. நீங்க எதையுமே ஒழிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நீங்க மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசுற ஆள் கிடையாது. எதையுமே ஒழிக்கணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. எப்பயும் போல நீங்க வெளிப்படையா இருங்க. உங்களை யாருமே பாராட்ட வரலனாலும் பரவாயில்ல, கடவுள் உங்களை கண் கொண்டு பார்த்துட்டாரு, அவ்வளவுதாங்க. இதுக்கப்புறம் எந்த கெட்ட விஷயமும் உங்களுக்கு நடக்காது. இனி உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு தெரிஞ்ச துலாம் ராசி அன்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அதுல உங்களுக்கும் புண்ணியம் தாங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.